ஜாக் தி ரிப்பர் ஒரு வரலாற்று மர்ம கொலைகாரன். ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்தி எட்டாம் ஆண்டு இங்கிலாந்தின் லண்டன் நகரத்தில் ஒரு அசிங்கமான பயங்கரமான கொலை தொடர் உலகை உலுக்கியது. இதனை நடத்தியவர் யார் என்று இன்று வரை யாரும் கண்டுபிடிக்க முடியவில்லை. ஆனால் அந்த கொலைகாரன் ஒரே பெயரால் இன்று வரை உலகம் முழுக்க மர்மமாக அறியப்படுகிறார், ஜாக் தி ரிப்பர். லண்டனின் வைட் சாப்பேல் ஒயிட் சாப்பல் பகுதி ஏழ்மை, குடிகாரர்கள், விற்பனையாளர்கள், தொழிலாளர்கள் கூடி வாழ்ந்த அங்கம். அந்த பகுதியில்தான் பெண்களை குறிவைத்து பயங்கரமான முறையில் அவர்களை கொன்றவர் இந்த ஜாக். இந்த சம்பவங்கள் ஐந்து பெண்களின் கொலைக்காக பதிவு செய்யப்பட்டுள்ளன. ஆனால் பலர் இந்த எண்ணிக்கைக்கு மேல் கொலைகளும் நடந்திருக்கலாம் என நம்புகின்றனர். கொலைமுறை. ஜாக் தி ரிப்பர் தனது பலிகடைகளை மிக கொடூரமாகவே சந்தித்தார். அவர் அவர்கள் கழுத்தை பிசைந்த பின் உடலை வெட்டி உடற்கூறுகளை அகற்றும் அளவுக்கு கீழ்த்தரமாக சித்திரவதை செய்தார். இது ஒரு சாதாரண கொலைக்காரனின் செயல் அல்ல, இது ஒரு மருத்துவ அறிவுடன் கூடிய நபரின் செயல் என நீதிபதிகள் கூறினர். கடித மர்மம். இந்த கொலைகள் நடந்த பின் பத்திரிகைகள் மற்றும் காவல்துறைக்கு ஒரு கடிதம் வந்தது. அந்த கடிதத்தில் எழுதியிருந்தது, From hell. I send you half a kidney from one of my victims. இதற்கு கையொப்பம் ஜாக் தி ரிப்பர். அந்த கடிதத்தின் எழுத்து முறை முற்றிலும் வெறித்தனத்துடன் இருந்தது. இதனால்தான் முதன் முதலில் ஜாக் தி ரிப்பர் என்ற பெயர் பரவியது. சந்தேகப்பட்டவர்கள். பல்வேறு நபர்கள் சந்தேகப்பட்டனர். அவர்களில் மருத்துவர் மாக், கொலைகள் ஒரு அறுவை சிகிச்சை முறையில் செய்யப்பட்டதை கருத்தில் கொண்டு, பிரின்ஸ் ஆல்பர்ட் அரச குடும்ப உறுப்பினர் எனும் காரணமாக, ஆபிரகாம் கோன் யூத வியாபாரி ஒருவர் என சுட்டிக்காட்டப்பட்டது. ஆனால் யாரும் பிடிபடவில்லை. அத்துடன் சாட்சிகள் இல்லை, சிசிடிவி இல்லை, கைரேகைகள் கண்டுபிடிக்க முடியாத காலம். மக்கள் வாழ்ந்த பயம். வைட்சாபேல் பகுதி மக்கள் இரவில் வீட்டை விட்டு வெளியே வர மறுத்தனர். ஒவ்வொரு வாரமும் ஒரு பெண் காணாமல் போவதும் பிறகு அவளது உடல் வெட்டி வீசப்படுவதும் பயத்தை பரப்பியது. மர்ம முடிவு. ஜாக் தி ரிப்பர் யார் என்பது இன்று வரை தெரியவில்லை. பல துறைசார் ஆய்வாளர்கள், எழுத்தாளர்கள், காவல்துறை முன்னாள் அதிகாரிகள் வரை ஆயிரக்கணக்கில் நூல்கள் எழுதினார்கள். வரலாற்று சேனல் போன்றவை வரை டாக்குமெண்டரிகள் வெளியிட்டன. ஆனால் ஒன்று மட்டும் உறுதி, ஜாக் தி ரிப்பர் என்பது ஒரு பெயர் அல்ல, அது ஒரு உலகின் தீராத மர்மம்.